கண்ணியத்துக்குரியவர்களே நம்ம எத்தூனை பேர் ஃபஜ்ருடைய தொழுகை ஜமாஹத்தோடு தொலக்கூடியவர்கள் எங்கே பள்ளியில் ஜமாஹத்தோடு ஃபஜ்ருடைய தொழுகையை நிறைவேற்றக்கூடியவர்கள் ஹையாளர் சொலா ஹையாள சொலா ஹையால் ஃபெலா ஹையாலர் ஃபெலா அஸ்வலா துஹைரும்மினன்னவும் அஸ்வலா துஹைரும்மினன்னவும் என்ற அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரக்கூடிய அழைப்பை கூட ஏற்காமல் நம்முடைய வீடுகளில் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம்கள் எத்துணை பேர் ஃபஜ்ருடைய தொழுகையை தொலாமல் தொழுகையை தொழக்கூடியவர்களுக்கு அல்லாஹர் கொடுக்கக்கூடிய சிறப்புகள் என்ன தெரியுமா அல்லாஹொரம் கடமையாக்கிய தொழுகையில் அல்லாஹிற்கு விருப்பமான தொழுகை அல்லாஹுடத்திலே ஒரு அடியானை நெருக்கமாக்கக்கூடிய தொழுகை அல்லாஹுடைய கிருபைகளை அல்லாஹுடைய அருளை அவனுக்கு கொடுக்கக்கூடிய தொழுகை நாளை மறுமையிலே அவனுடைய நெற்றியை அல்லாஹுடைய ஒளியால் ஆக்கக்கூடிய தொழுகை நாளை மறுமையிலே அவனுக்கு உதவி செய்யக்கூடிய தொழுகை We'll be right back.

கண்ணியவர்களே உங்களுக்கு மருமையிலும் கொடுக்கக்கூடிய அன்பை பாசத்தை மிக பெரிய அருள் கொடைகளை நீங்கள் அறிந்தால் எம்முடைய காதுகள் ஃபஜுடைய அதானை கேட்ட பிறகும் வீடுகளிலே உறங்கிக் கொண்டிருக்காது அல்லாஹ் சூதர் முகம்மது நீங்கள் பார்க்கிறீர்களே எப்படி நீங்கள் பார்க்கிறீர்களோ அது போன்று நாளை மறுமையிலே நீங்கள் அல்லாஹுவை பார்ப்பீர்கள் അപ്പൊക്കീകോ <Sessantie> <Sessantie> நீங்கள் தொழுங்கள் அதை விட்டு உங்களை எதுவும் மிக வேண்டாம் உங்களுடைய நோயோ உங்களுடைய சிரமங்களோ உங்களுடைய கஷ்டங்களோ எதுவும் இந்த தொழுகையை விட்டு உங்களை மிகைத்து விட வேண்டாம் நீங்கள் இந்த இரண்டு தொழுகையை பேணி பாதுகாத்து வந்தால் நாளை வறுமையிலே அல்லாஹுவை பார்க்கலாம் நாளை வறுமையிலே அல்லாஹுடைய முகத்தை இந்த இரண்டு கண்களால் பார்க்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹரின் கொடுப்பான்

அவரை யாராவது தீண்ட முடியுமா அவருக்கு யாராவது கஷ்டம் கொடுக்க முடியுமா அவருக்கு யாராவது சிரமம் கொடுக்க முடியுமா அவருடைய வாழ்க்கையில் தோல்வி என்பது இருக்குமா தொழுகையை தொழுங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் நீங்கள் தொழுகையை ஜமானத்தோடு தொழுதால் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பிலே அல்லாஹ் உங்களை எடுத்துக் கொள்கிறார்கள் അള്ളാഹുടേ തൂതർ മുഹമ്മദ് റസൂലുള്ളാ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം പറഞ്ഞാർഗിൽ സ്വല്ലൽ ഇശാ ഫിൽ ജമാഅ ഫകഅന്നമ ഖാമ നിസ്ഫൽ ലൈൽ ഇശാ ഉടിയ തുലഹ ജമാഅത്തോട് തുലഹിയാർഗലോ അവർ പാദി ഇരവ് നിന്ന് വണങ്ങിയതർക്ക് ചമം അള്ളാഹുടേ തൂതർ മേലും சொன்னാർഗിൽ വമൻ സ്വല്ല സുബ്ഹ ഫി ജമാഅത്തിൻ ഫകഅന്നമ സ്വല്ലൽ ലൈല കുല്ല യാർ ഫജ്റുടിയ തുലഹ ജമാഅത്തോട് പള്ളിയിലെ മക്കളോട് പള്ളിയിലെ മുസ്ലിം பள்ளிகளை மூமித்தனோடு தொழுகிறார்களோ அவர்கள் மீதி பாதி இரவு இன்றி வணங்கியதற்கு அல்லா சமமாக்குகிறார்கள் ஐஷாவுடைய தொழுகை ஜமாஅத்தோடது சொல்லுங்கள் ফজருடைய தொழுகை முழு இரவும் நின்று வணங்கிய கூலியை அல்லாஹ் ரப்பல் சொன்னார்கள் யாருக்கு தொழுகை சிரமம் தெரியுமா? யாருக்கு ফজருடைய தொழுகைக்கு முடியாமல் பல்லியிலே இருந்து முஸ்லிம்களோடு மூமின்களோடு தொழுவது சிரமம் தெரியுமா? லைஸா

لأتوهما <applause> حبواً

மெஹம்மது ரசுல்லாஸ் அல்லாஹ் செல்லம் சொன்னார்கள் இரவுடைய மலக்குகளும் பகருடைய மலக்குகளும் பஜுருடைய நேரத்திலும் அஷருடைய நேரத்திலும் சங்கமிக்கிறார்கள் இருவரும் மாறி மாறி செல்லுவார்கள் அப்போது அல்லாஹ் அலமின் பகருடைய இரவுடைய மலக்குகள் காலை பஜுருடைய நேரத்தில் அல்லாஹ் அல்லாஹ் சந்தனை சந்திக்கும் பொழுது அல்லாஹ் கேட்கிறார் கை பதறம் என்னுடைய அடியார்களை நீங்கள் எப்படி விட்டு வந்தீர்கள் அவர்கள் சொல்லுவார்கள் அவர்களை தொழக்கூடியவர்களாக அவர்கள்

சுகம் அனுபவித்துக் கொண்டிருக்கும் நிலையிலே உன்னுடைய அடியான ஆழ்ந்த தூக்கத்திலே இருக்கும் நிலையிலே உன்னுடைய வணக்க வழிபாடுகளை மறந்து உன்னுடைய தொழுகையை மறந்து பஜரை புறக்கணித்து இருந்து கொண்டிருக்கும் பொழுது அவர்களை விட்டு வந்தேன் சொல்வது பெருமையா கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாவுடைய தூதர் முகமது ரசூல் உல்லா சல்லா வலைவு செல்ல சொன்னார்கள் பஷீரில் இருள் சூழ்ந்த நேரத்திலே பள்ளிக்கு நடந்து செல்பவர்களுக்கு நாளை மருமையிலே முழுமையான வெளிச்சத்திலே நடந்து வருவார்கள் அவர்கள்

பஜருடைய தொழுகையை ஜமாத்தோடு தொழுதால் பாதி இரவு நின்று வணங்கிய நன்மையை அல்லாஹு அப்துல் ஆலமின் கொடுக்கிறான் பஜிரை மறக்கக்கூடியவர்களே பஜருடைய தொழுகையை தொழாமல் தூங்கிக் கொண்டிருக்கக்கூடியவர்களே பஜர் உங்களுடைய ஈமானை புதுப்பிக்க கூடியது உங்களுடைய வாழ்க்கையை மறக்கத்தாக்க கூடியது உங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹுடைய அருளையும் அருள் வளங்களையும் கொடுக்கக்கூடியது தவறவிடாதீர்கள் தவறவிட்டால் வேண்டும் என்று விட்டால் தாபு வாக்காமு சொலாத்தி நிறைவேற்றி கொடுத்தார்களோ அவர்கள்தான் உங்களுடைய மார்க்க சகோதரர்கள் நமக்கும் இருக்கக்கூடிய உடன்வடிக்கை தொழுகை தொழுகை விட்டால் காபிராகிவிடுகிறார் ஃபஜ்ருடைய தொழுகையை தவறி விட்டால் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழாமல் வீடுகளிலே உறங்கிக் கொண்டிருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் யா ஃபஜ்ரை தொழாமல் இரவிலே உறங்கி காலை வரை விடியாமல் இருக்கிறங்களோ ذاக்க ரஜுன் பால சைத்தானு ஃபீ இரண்டு காதறன் சைத்தான் சிறுநீர் கலிக்கிறார் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லாஹு அலி வசல்லம் சொன்னார்கள் ஷெய்தான் மூன்று முடிச்சுகளை இரவிலே போடுகிறான் காலை ஒவ்வொரு முடிச்சுகள் போடும் இன்னும் இரவு தூரமாக இருக்கிறது இன்னும் இரவு தூரமாக இருக்கிறது நீ உறங்கு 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 என்று சொல்லுகிறான் காலையிலே அவன் எழுகிறான் எழுந்து சுபகான் அல்லா அல்லாவை புகழ்ந்தால் ஒரு முகிழ்ச்சி ஒரு முடிச்சு அவிழ்கிறது இரண்டாவது முடிச்சு அவன் எழுந்து ஒழு செய்ய செய்தால் இரண்டாவது முடிச்சு அவிழ்கிறது ஒதுவை

சோம்பேறிகளாக அவர்கள் கெட்ட ஆத்துமாவை சுமந்தவர்களாக எழுந்திருக்கிறார்கள் என்று அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சல்லாஹ் அலிவசல்லம் சொன்னார்கள் தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றவில்லை என்றால் அவர்கள் முனாஃபிரிகளுடைய முனாஃபிரிகளுடைய பட்டியலில் சேர்க்கப்படுகிறார்கள் ஃபஜருடைய தொழுகையை தொழுகவில்லை என்றால் நாளை மறுமையிலே அல்லாஹுடைய நூறில் இருந்து வெளிச்சத்தில் இருந்து தூரமாக்கப்படுகிறார்கள் ஃபஜருடைய தொழுகையை தொழவில்லை என்றால் நாளை மறுமையிலே அல்லாஹுடைய சந்திப்பை அவர்கள் அடைய முடியாது அல்லாஹுவை அவர்களால் பார்க்க முடியாது தொழுகை தவற

என்பதை நிரூபிப்போம் அல்லாவுக்கு முன்னால் நான் தூங்கினாலும் எனக்கு ஆழ்ந்த தூக்கம் இருந்தாலும் பல கலைப்புகள் இருந்தாலும் பல நோய்கள் இருந்தாலும் உன்னால் கடமையாக்கப்பட்ட இந்த கடமையை

தவறவிட மாட்டோம் இந்த உறுதி கொடுப்போம் அல்லது